மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். மேஷம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற புதன் பகவான் மகரம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கின்றபோது, குறிப்பாக புதன் மகரம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் குருபகவான், கன்னியில் கேது, தனுசுராசியில் சுக்கிரன் செவ்வாய், மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகின்றது என்பது குறித்தான விஷயங்களைப் பற்றி சற்று விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். எனவே இந்த புதன் மிகவும் அதிகமான ஒளி பொருந்திய கிரகமாக உள்ளது. இந்த புதன் பகவானாகப்பட்டவர் நவக்கிரகங்களான 9 கிரகங்களில் மிகவும் சிறிய கிரகம். புதன் பகவான் தான் கிரகங்களின் இளவரசன். இந்த புதன் பகவானின் காரகத்துவம் என்னவென்றால் மனித உடம்பில் மிக முக்கியமான மூளை, சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பகவான் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமத்திலும் மூளையிலும் பிரச்சனைகள் உண்டாகும். புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறார். தன்னுடைய அறிவால் எதிரிகளை தூக்கிப் போட்டு பந்தாடும் வீரியத்தையும் தருகிறார். மிதுனமும் கன்னியும் புதனுடைய ராசிகள் ஆகும். காலச்சக்கரத்தின் 3 மற்றும் 6ஆம் இடம் புதனுக்கு தரப்பட்டுள்ளது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்விக்கெல்லாம் பாடம் புகட்டக்கூடும் அளவிற்கு, அதாவது உங்களிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு நுட்ப அறிவை புதன் கொடுப்பார். புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். புதன் அறிவு சுடர் அதீதமாக அபரிவிதமாக கொடுக்கக்கூடியவர். அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாம் பாவகம். இந்த இரண்டாம் பாவகம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடியது. நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் பாவகம் மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை குறிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் பகவான் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். அப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு தனது ஆற்றலை கொடுத்துள்ளார். புதன் சுபத்தன்மையுடைய கிரகம். இந்த புதன் கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும். தூது செல்வதற்கு இந்த கிரகம் அடிப்படையாக உள்ளது.
புதன் பகவான் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின் பிரகாரம் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியான 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக நற்பலன்களை வாரி வழங்கும். புதன் பகவானுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்றயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த பத்திரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்கவல்லது என்று பார்க்கின்றபோது இந்த புதன்கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும். இந்த யோகமுள்ள சிலர் ஆடிட்டராகவும் அக்கவுண்ட் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுப்பார் புதன் பகவான். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக வளர்ந்து வருவார்கள். நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அளவு அறிய முடியாத பிரச்சனைகளை இனம் கண்டு சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்திக் கொடுக்கும். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கலான வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி கொள்ளும் நபர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்புடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அள்ளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகலையாவும் மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது. கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் உண்டு. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னவென்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் வடித்தல் ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சைகள் புதனுக்குரியவை. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12.
புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் துவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயுகிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் ஒரு மாத காலமிருப்பார். புதன் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. புதன் பகவானின் தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சூரியனோடு இணைகிறார். இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படவிருக்கின்றது என்று பார்க்கின்றபோது சுகாதிபதியும் குடும்ப அதிபதியும் சப்தமாதிபதியுமான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனோடு அதாவது செவ்வாய் பகவானோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார் என்பது சிறப்பு. எனவே குடும்ப உறவு முறைகள் மேம்படுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் யோகங்கள் உருவாகிறது. இதுவரையில் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி காதலும் அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். கணவன் மனைவி அந்நியோன்யமாகவும் ஒருவருக்கொருவரை விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டங்களில் அமையவுள்ளது. இந்த budhanpeyarchi நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள் முழுவதுமே பணவரவுகள் அதிகரிக்கும். ஏனெனில் தனாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கும். அதாவது நல்ல வேலை பாக்கியம், தொழிலபிவிருத்தி பாக்கியம், லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய பாக்கியம், திருமண பாக்கியம், காதலில் வெற்றி பாக்கியம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கிய அபிவிருத்தி பாக்கியம் போன்ற மேலும் நல்லபல பாக்கியங்கள் அற்புதமான முறையில் அருமையான முறையில் நிறைந்து கிடைக்கும். முற்றுப்புள்ளி. கேது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருப்பது உங்களுக்கு அற்புதமான அமைப்பாகும். வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகள் உருவாகவிருக்கிறது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற மேஷம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். கோயில் குளம் என்று செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வம் போன்றவற்றிற்கு நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். சனி பகவான் கும்பம் ராசியில் அதாவது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக ராசிக்கு 11ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே உங்களுடைய தொழிலில் தொழில்காரகன் சனி பகவானால் ஆதாயங்கள் உண்டு. இவ்வளவு நாள் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த பல்வேறு வாய்ப்புகள் உங்களை தேடி இந்த தருணத்தில் வரும். குரு பார்வை திரிகோண ராசியில் விழுவதால் அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் போன்றவற்றில் குரு பார்வை விழுவதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும்.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மங்களகாரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெருகும். உங்களுடைய பல்வேறு விதமான கூட்டாளிகளினால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். இந்த budhanpeyarchi நிகழக்கூடிய இந்த 28ஆம் தேதிக்கு பிறகு மேஷம் ராசியை சேர்ந்த பலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகவிருக்கிறது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கும்போது ராகுவினுடைய சஞ்சார நிலையினால் சற்று ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். குழந்தைகளுடைய கல்வியில் அதிக கவனம் தேவை. பணிச்சுமை சற்று அதிகரித்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மேஷம் ராசிகாரர்களை பொறுத்தவரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.